கடகராசி. கடகராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திர பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லலாம். சந்திரனை பொறுத்த வரைக்குமே சர்வகல பிதன்னு சொல்லுவாங்க. மங்களகரமான நிகழ்வுக்கு காரணமே சந்திர பகவான் தாங்க. இயல்புலேயே இந்த கடகராசி அன்பர்களும் மங்களகரமானவங்கன்னு சொல்லலாம். தெய்வ ஆற்றல், தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். சந்திரனை பொறுத்த வரைக்குமே முக அழகை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனால கடகராசி அன்பர்கள் எல்லாருமே வசீகரிக்கக்கூடிய முக வசீகரம் கொண்டிருக்கக்கூடிய நபராக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த இடத்துலையுமே ஆளுமை பண்பு உங்களுக்கு சிறந்து விளங்கும். அதிகாரத்தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கு கரடுமுரடா இருந்தாலுமே மென்மையான சுபாவம் கொண்டவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். ஒரு சத்தமாக பேசினா கூட இவங்க முகங்கிறது வாடிடும். அந்த அளவுக்கு ரொம்ப மென்மையானவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே தாய் பாசங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தாய்க்குமே இவங்க மேலே அதிக அன்பு கொண்டவங்களா இருப்பாங்க. தாயை ஒரு கடவுளுக்கு இணையாக நினைக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கக்கூடியவங்களும் இந்த கடகராசி அன்பர்கள் தான். குழந்தைகள் நிலையா இருக்கட்டும், வாழ்க்கை துணையா இருக்கட்டும், எல்லாருமே நல்லபடியா பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இந்த ராசிக்காரங்க கிட்ட அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். தன்னுடைய குடும்பத்துக்காக நிறைய தியாகம் செய்யக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தாங்க. சகோதரர்கள், வாழ்க்கை துணை, உறவினர்கள், நண்பர்கள்னு எல்லாருக்காகவுமே ஏதாவது ஒரு உதவிங்கிறது இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எதிரியா இருந்தாலுமே இவங்ககிட்ட உதவி கேட்டா ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களாகவும் இந்த கடகராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். மத்தியம வயசு மேல வரைக்குமே உங்களுக்கு பல போராட்டங்களை நீங்கள் சந்திச்சு வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் மத்தியம வயசுக்கு மேலே உங்கள் வாழ்க்கை சிறப்படைன்னு சொல்லலாம். ஒரு நிதர்சனமான உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் நீங்கள் என்னதான் மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உதவி செஞ்சாலுமே உங்களுக்கு உதவிங்கிறது மற்றவங்க கிட்ட கிடைக்காது. வாழ்க்கையிலுமே சரி, பிள்ளைகளுடைய நிலையிலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலையிலும் சரி, உங்களுக்கு எப்போதுமே தன் கையே தனக்கு உதவிதான். இதை நீங்கள் கருத்தில் கொண்டுகிட்டு என்றைக்குமே நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பை வச்சிருக்கிறது நல்லது. ஒரு நிலையான சேமிப்பு அஸ்திவாரத்தை நீங்கள் உருவாக்கி வச்சுட்டு இருக்கிறதுமே கடைசி வரைக்குமே உங்களுக்கு நல்லதுன்னே சொல்லலாம். ஆனால் குழந்தைங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பேரை எடுத்து ஏற்படுத்தி தரக்கூடிய குழந்தைகள் தான் கிடைப்பாங்கன்னு சொல்லலாம். நீங்கள் எப்போதுமே பெருமாள் வழிபாடுகளை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்லது. கடகராசின்னு எடுத்துக்கிட்டாவே நீர் ராசி அமைஞ்சிருக்கிறதால திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். இனி கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது? ஆரோக்கியம், தொழில், பண வருமானம் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கா? என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படணும்? இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
இது வரைக்குமே ஓயாம உழைப்பு உழைப்புன்னே ஓடி இருப்பீங்க. என்னதான் கடுமையான உழைப்பு நீங்க கொடுத்திருந்தாலுமே ஒரு பலனை எதிர்பார்க்கறது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்திருக்கும். வேலை ரீதியாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்கள் மேலே ஒரு அதிருப்தி தான் ஏற்படுத்தியிருப்பாங்கன்னு சொல்லலாம். தேவையில்லாத வீண் பழியும் சுமத்திருப்பாங்க. வேலை சுமை ஒரு பக்கம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நலனுக்காக ஓடக்கூடியது இன்னொரு பக்கம், தொடர்ந்து அலைச்சலான காரியமே ஏற்பட்டிருக்கும். உடல்லையுமே ஒரு சோர்வு, அதே மாதிரி சின்ன சின்ன உடல்நல பாதிப்பு பெரும்பாலானவங்களுக்கு இந்த கீழே விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம். இனி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. மறைமுகமாக ஏற்பட்ட அந்த உடல் தொந்தரவு நீங்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்க மட்டும் இந்த நேரத்தில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமா இருங்க. வேலை செய்கிற இடத்துலையுமே ஆதரவுங்கிறது இனி ஏற்பட போகுது. ஆனால் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. பொறுமையாக நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. வியாபாரம் தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய லாபம் என்னவோ உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சிவன் கோவில்கள் வழிபாடு செய்யறது நல்லது. சிவன் கோவிலில் நந்தி தேவரையும் நீங்கள் சேர்த்தே வழிபாடு செஞ்சுட்டு வருது கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து தரக்கூடிய நேரம். வீட்டில் பொறுத்த வரைக்குமே சண்டை சச்சரவாகவே இருந்துட்டு இந்த வாய்ப்பு எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஆனால் இந்த நேரத்தில் வாக்குவாதம் செய்யாதீங்க. ஈகோ பிரச்சனை தலை தூக்கக்கூடாது. ஈகோவை நீங்கள் விட்டுட்டாவே குடும்ப வாழ்க்கையில் எந்த பாதிப்புமே இல்லை. சாதாரணமாகவே நீங்கள் நல்லாவே இருந்தாலுமே ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால் இருக்க முடியாது. கோபங்கிறது தன்னால் அதிகரிக்கும். முடிஞ்ச வரைக்குமே மனசை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது நல்லது. ரொம்ப முக்கியமாக பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. பெரியவங்களை அனுசரித்து போக வேண்டிய காலம். குறிப்பாக பெண்கள் உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. மற்றபடி வேலை தொழில்னு நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, நினைச்சதை விட நல்லபடியாக தான் நடக்கும். ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகக்கூடிய நேரம். தொழில புதிய முதலீடு செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே செய்யக்கூடிய நேரம் தான். கடகராசிக்கு மிகப்பெரிய பலம் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு செய்யறது நல்லது. செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் கந்தவேல் முருகனை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். இந்த நேரம் கிரக நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது, கலஸ்திர ஸ்தானத்துல சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்துல சனி, பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் ராகு, லாபஸ்தானத்துல குரு, விரயஸ்தானத்துல செவ்வாய்னு கிரக அமைப்பு காணப்படுது. ரொம்ப நாளாவே இந்த மாற்றத்தை பொறுத்த வரைக்குமே தடை எல்லாமே நீங்கக்கூடிய நேரம். தனாதிபதி சூரியனோட சஞ்சாரங்கிறது எதிர்ப்பை விலக வைக்கும். நோய் நொடி எல்லாமே நீங்க உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலுமே சின்ன சின்ன உடல் தொந்தரவுங்கிறது கொடுக்கத்தான் செய்யும். பண வரவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்பார்க்குற மாதிரி அமைய வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்களுடைய நட்பு கிடைக்கும். பாதையில் நின்ன காரியங்கள் எல்லாமே தொடர்ந்து செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரம் ஏற்படுன்னு சொல்லலாம். வழக்குகளையும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன மாற்றம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கடகராசி என்பவர்கள் இந்த தீ எந்திர மாதிரியான விஷயங்களை கையாளுறப்ப கவனமா இருங்க. வேலையிலுமே இந்த நேரம் கவனமா இருந்துக்கணும். மற்றவங்க கிட்ட கூடுமான வரைக்கும் பொறுப்பை ஒப்படைக்கிறதை தவிர்த்துட்டு நீங்களே எதுவாக இருந்தாலும் முன்ன நின்று செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம். தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் வக்கரமா இருந்தாலுமே சுக்கிரன் பாகிஸ்தானத்தில் உச்சமா இருக்கிறதால இது யோகமான காலம்தான். தொழில் வியாபாரம் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி உரியவங்க கிட்ட பொருள் வியாபாரிகள் இருக்கக்கூடியவங்க நீங்கள் அனுப்புறப்ப உரியவங்க கிட்ட போய் சேருதான்னு பார்த்துக்குங்க.
உத்தியோகத்திலுமே இந்த நேரம் கூடுதல் கவனமாக செயலாற்றக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பாதிபதி சூரியன் அவருடைய ஸ்தானத்துல சப்தம ஸ்தானத்துக்கு மாறுறாரு. குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைங்கிறது இல்லாமல் இருக்காது. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போனாலே நல்ல மாற்றம் தான். குழந்தைகிட்ட அன்பா நடந்துக்க பாருங்க. தட்டி கொடுத்து வேலை வாங்கினாலே குழந்தைங்க கிட்ட நல்ல மாற்றம் உண்டாகும். பெரியவங்களுடைய ஆலோசனை பெறது சிறந்த மாற்றம். பெண்களா இருக்கக்கூடியவங்க மனசுல திடீர்னு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி பெண்கள் இந்த சமையல் சாதன பொருட்களை பயன்படுத்துறப்ப இந்த நேரம் கவனமா இருக்கணும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்கனவே எங்களுக்கு எதிர்காலம் பற்றின சிந்தனை தான் அதிகமாக இருக்குது. இனிமே உங்களுக்கு சிந்தனை அதிகரிக்கும். எல்லா காரியமுமே நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய நேரம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படணும். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சீங்கன்னா எல்லா காரியங்களும் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். அதே சமயம் பயணம் இந்த நேரம் அதிகமாக இருக்கும். ஆனால் வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். வீண் செலவு அப்பப்போ வந்து போகலாம். அடுத்தவங்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சாலுமே உங்கள் மேலே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல திருப்திங்கிறது ஏற்படாது. அதனால முடிஞ்ச வரைக்குமே உங்கள் வேலைகளை நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எக்காரணம் கொண்டு மற்றவங்களுக்கு உதவ போய் வீண் பழியில சிக்கிறாதீங்க, கவனமா இருங்க. தொழில் வியாபாரம் கொஞ்சம் அலைச்சலை ஏற்படுத்தலாம். ஆனால் பண வரவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் மனசில் இருக்கக்கூடிய கவலை நீங்கக்கூடிய நேரம். பெற்றோர் ஆசிரியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக அமைவாங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு சிறந்த காலம்தான். எதிர்காலம் பற்றின சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்குது. தெளிந்த சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். இந்த நேரத்தில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமைவாங்க. திறமையாக எந்த இடத்துலையுமே பேசிட்டு வந்தீங்கன்னா காரிய அனுகூலம் உண்டாகும். பேச்சில் தெளிவும் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள்ல நேர்மறை சிந்தனை அதிகமாக இருந்தால் நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல உற்சாகம் உண்டாகக்கூடிய நேரம். மன அமைதி தொடர்ந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை சிறப்படையும். ஆனால் திடீர் கோபம் டென்ஷனுங்கிறது ஏற்படாமல் இருக்காது. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. வீண் அலைச்சல் மன குழப்பங்கிறது இந்த நேரத்தில் இருக்கும். அதனால எதையுமே திட்டமிட்டு நீங்க செயலாற்றுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். எல்லா காரியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் அலைச்சலை ஏற்படுத்தி தான் உங்களுக்கு இந்த நேரம் நல்லதாக முடியும்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலுமே எப்பாடுபட்டாவது அந்த விஷயத்தை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மை பல வகையில் ஏற்படும். பண வரவுன்னு பார்த்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குது. இது வரைக்குமே தடையாக இருந்துட்டு அந்த விஷயம், இழுபறியான காரியம், இது எல்லாமே சாதகமாக முடியக்கூடிய நேரம். ஆனால் எதுலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். மேலோட்டமாக இல்லாமல் தொடர்ந்து ஆர்வமாக செயல்படுங்க. தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சலை தந்தாலுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம். வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக பேச பாருங்க. இனிமையான பேச்சுக்கள் பேசுவது மூலமா வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் லாபம் பெருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவு எடுக்கிறப்ப கொஞ்சம் தடுமாற்றங்கிறது இல்லாமல் இருக்காது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் துர்க்கைக்கு அரளிப்பூ சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
மனசுல இருக்கக்கூடிய மனக்கவலைகளும் தீரக்கூடிய நேரமா இந்த நேரம் அமையும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா திங்கள் புதன் நாட்கள் பொறுத்த வரைக்குமே அதிர்ஷ்ட கிழமைகளாக அமைந்திருக்குது. சந்திராஷ்டம தினங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1, 27, 28 நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். அன்றைய நாட்களில் செய்யக்கூடிய செயல்களும் சரி, பேசக்கூடிய பேச்சுகளும் சரி, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட கிழமைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 20, 21, 22 நாட்கள் பொறுத்த வரைக்குமே அதிர்ஷ்ட கிழமையான நாட்கள்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.